டேய், என் வரலாறு உனக்கு கதை, உன் கதை எனக்கு வரலாறாடா?
உலகெங்கும் பரவி வாழும் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரலாறு வலையொலி. நான் செல்வகுமார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வரலாறு பூலோகம். என்னப்பா
போய் ரெண்டு டீ வாங்கிட்டா டீ சாப்பிடுவோம்.
காசு கூடப்பா.
காசு என்ன, நீ போய் சொல்லு, சார் கொடுப்பாருன்னு சொல்லு.
ஏ டீ கடைக்காரன் யார் அந்த சாருன்னு கேப்பானப்பா.
யார் அந்த சார் நீ அப்பனா?
ஆமா
அப்ப தமிழ்நாடு முழுவதும் யார் அந்த சார், யார் அந்த சார்னு தான் இருக்குது.
ஆமா, இப்ப எல்லாம் பூரா அப்படிதான் கேட்டு தலைறாங்க. யார் அந்த சாரு, யார் அந்த சாருங்கிறாங்க.
ஆமா. ம்.
ஆமா, உனக்கு அது யார் அந்த சாருங்கிறது உனக்காக தெரியுமா?
ஏய், எனக்கு தெரியாதப்பா.
எனக்கும் தெரியலையாப்பா.
அது எனக்கு என்னன்னா,
என்ன சமாச்சாரம்?
சென்னை அண்ணா பல்கலைக்கழகம் இருக்குல்ல, அங்க வந்து ஒரு மாணவிய, கல்லூரி மாணவிய தன் சீனியர் மாணவன் கூட பேசிட்டு இருந்திருக்காங்க.
ஆமா, சரி சரி சரி.
அதுல போய் ஒரு இந்த காம கொடூரன் அயோக்கிய பையன், முளை மாதிரி பையன், அந்த மாதிரி ஒரு அயோக்கிய நாய் போய் நீங்க இது
இருப்பா, நானும் ரெண்டு வார்த்தை சொல்லிக்கிறேன். விருந்தாளிக்கு பிறந்தவாய, விருந்தாளிக்கு பிறந்தவாய, பல பேருக்கு பிறந்த பலவற்ற பையன்.
பொறுமை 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 இருயா.
ஏப்பா?
நம்ம சேனல் நாகரிகமான சேனல்யா, எல்லாரும் பாக்குறாங்க, மன்னிச்சுக்கிங்க.
ஆமாப்பா, அது வேற பார்க்கணும்.
அண்ணன் உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டாரு.
ஆமா,
ஏன்னா எங்களுக்கு உள்ள கடுங்கோபம் இருக்கு என்னால.
உங்களுக்கு அப்படித்தான் இருக்கும். ஆனா நாங்க பேச முடியாதுல்ல.
ஆனா அந்த அயோக்கிய பையனை காமக்கூடன்னா இதோட மென்மையா பேச முடியாது.
ஆமா, என்னதான் பண்ணி தொலைச்சேன்.
அந்த அயோக்கிய பையில
ம் ம்
அந்த மாணவிய பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கான்.
ஆமா, ம்.
அது போக புகைப்படம் எடுத்து வீடியோவில எடுத்து மிரட்டி இருக்கான்.
அட பாவி.
இவன் எல்லாத்தையும் முடிச்சுட்டு என்ன பண்ணிருக்கான், நான் பண்ணிட்டேன், அது அதே போல இன்னொரு சாருக்கும் நீ இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு அந்த பெண்ணை சொல்லியிருக்கான்
சரி. ஓ, அந்த சார் கூடயும் அட்ஜஸ்ட் பண்ணணும்னு இருக்கேன்.
அப்படின்னு இருக்கான். அதுதான் யார் அந்த சாருன்னு இப்ப கேள்வி வந்துட்டு இருக்கு,
அது ஓ, தமிழ்நாடு முழுக்க இதுதான் இப்ப ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. அதனால சரி சரி சரி.
ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு. இப்ப என்னன்னா, இவன் மேல ஏற்கனவே 12-13 வழக்கு எல்லாம் இருக்குதம்மா.
இருந்திருக்குது.
6 வழக்கு குற்றம் நிரூபிச்சிருக்காங்களாமா.
சரி.
இப்ப வந்து 13வது வழக்கு போல தெரியுது.
ஆ ஆ ம்
இவனுக்கு இதே வேலையா வேற இருந்திருக்கு. என்னன்னா, இவனுடைய அலைபேசி, அத போன் எடுத்து உள்ள பார்த்தா பல பெண்களுடைய புகைப்படங்கள் படங்கள் காணொலியில இருந்திருக்காமா.
சரி. ம். ஓ, ஆ சரி.
இப்ப இது போய் என்னாச்சு, அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுமே அவங்க குடும்பத்தாரும் போய் வழக்கு கொடுத்துருக்காங்க.
ஆ கொடுத்துட்டாங்க. ஆ
வழக்கு கொடுத்து இவனுக்கு போய் தேடி பார்த்து சிசிடிவி கேமராவெல்லாம் பார்த்தா 70 கேமராவில 56 கேமரா தான் வேலை செஞ்சு நிறைய வேலை செய்யல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ஆ ம் ம். அது மொத்தமும் வேலை செய்யலைன்னு கூட சொல்லாங்க.
சிஸ்டம் ரிப்பேர் ஆயிருக்கு.
ஆமா. ம்.
அப்புறம் சரி ஒரு வழியை தேடி குற்றவாளியை கண்டுபிடிச்சாச்சு.
கொடுத்தாச்சு. ஆ சரி.
கண்டுபிடிச்சு அந்த எஃப்ஐஆர்னு சொல்லுவாங்க தெரியுமா, அத முதல் தகவல் அறிக்கை அதையும் போட்டிருக்காங்க.
ஆமா ஆமா. சரி.
அது போட்டு எப்படியே வந்து வெளியில லீக் ஆயிடுச்சு.
எப்பா, நம்ம போய் போலீஸ் ஸ்டேஷன்ல எஃப்ஐஆர் காப்பி கொஞ்சம் கொடுங்க சார் அப்படின்னு கேட்டாலே கொடுக்க மாட்டாங்க. அதெல்லாம் தர முடியாதப்பா அப்படிம்பாங்க.
தருவாங்க.
ஆ
இப்ப இன்ஸ்பெக்டர் சார் வெளியே ரவுண்ட்ஸ் வைக்கிறாரு சாயந்தரம்.
ஆ ஆ.
சாயந்தரம் அவர் வீட்டுக்கு போயிட்டாரு, வேற வேற ரவுண்ட்ஸ் வைக்கிறாரு.
4 நாள்
பந்தோபஸ்துக்கு போயிட்டாரு, நாளைக்கு காலையில வந்து வாங்கிக்கோ அப்படின்னு அலைய விடுவாங்க.
ஆமா ஆமா.
அதெல்லாம் பார்த்தே இப்ப ஆன்லைன் வந்துச்சுன்னு சொல்லி கரெக்டா இந்த ஒரே ஒரு எஃப்ஐஆர் மட்டும் வெளியே லீக்கேஜ் ஆயிருக்குதியா.
அத்தனை எஃப்ஐஆர் இல்லாம வெளியாகல, இந்த ஒண்ணு மட்டும் தனியா கரெக்டா வெளியாயிருக்குது.
அதுக்கு என்ன சொன்னாங்க தெரியுமா? அந்த காவல்துறையில இருந்து அத தொழில்நுட்ப கோளாறு காரணமா வெளியே லீக்கேஜ் ஆயிடுச்சுங்க.
ஓ, தொழில்நுட்ப கோளாறோ யார் அந்த சாரை காப்பாத்துறதுக்கான நடந்த கோளாறோ தெரியல.
அதுவும் இருக்கலாம், அந்த கோளாறாவும் இருக்கலாம்.
இருக்கலாம்ல.
இப்ப என்னன்னா அது மட்டும் இல்லாம அந்த எஸ்பி வந்து அருண் ஒருத்தர் வந்து உடனே சொன்னார்ல, ஒரே நாள் இரவுக்குள்ள வந்து, அதாவது இவன் ஒருத்த மட்டும் தான் இங்க குற்றவாளி, ஆமா ஞானசேகரன் அப்படிங்கிற இந்த அயோக்கிய பையன் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டார்ல.
சரி. சரி. இந்த ஒரு ஆள் தான் குற்றவாளிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காரு. அப்படிங்கப்பா, அது ஒரே ஒரு குற்றவாளி, ஒரே ஒரு குருக்கள் வராது, ஒரே ஒரு குருக்கள் வராது மாதிரி.
ஒரே ஒருத்தன் தான், ஒரே ஒரு குற்றவாளின்ட்டாரு. எப்படின்னு பாத்துக்க,
ஏன் இந்த வேங்க வயல்ல கலந்து மலத்தை கலந்தாங்க, அதை கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னும் 2.5 வருஷம் ஆச்சு, அதவே கண்டுபிடிக்க முடியல. ஆனா கரெக்டா வந்து பாரு, அதை மட்டும் வேகமா போய்
ஒரே நாள் இரவுக்குள்ள ஒரே ஒரு ஞானசேகரன் மட்டும்தான் குற்றவாளி.
ஒரே ராத்திரிக்குள்ள கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அதுவும் ஒரே குற்றவாளிங்கிறாங்க.
எப்படி நம்பணும் நம்பணும்.
ஏதோ நம்புற மாதிரியா இருந்ததுல.
ஏன்னா யாரோ முக்கியமான அந்த சாரு போல் இருக்கு, அவரை காப்பாத்துறதுக்காக மறைக்கிறாங்க பரவாயில்ல.
அதேதான் அப்படிங்கிற மாதிரி வேலையெல்லாம். சரி, ஆமா,
இப்ப இதெல்லாம் மண்ணினுமே இந்த தமிழ்நாட்டுல இருக்கிற அரசியல் கட்சியில என்னாச்சு, கொந்தளிச்சு வந்தாங்கல்ல, வந்துட்டாங்கல்ல, வந்து போராட்டம் நடத்தணும்ல.
கொந்தளிச்சிருப்பாங்கல்ல, வந்துட்டாங்களா? யார் யார் அப்படி வந்திருக்கிறா?
அண்ணன் திராவிடமும் தமிழ் தேசியம் இருக்கணும்னு சொன்னார்ல அண்ணன் விஜய்,
என்னய்யா? ஆமா.
அவர் வந்து பயங்கரமான ஒரு வேலை செஞ்சாரு.
இப்ப எப்படி
நேரம் ஆளுநர் போய் சந்திச்சுட்டாரு.
ஆளுநர் தான் அவரு கொள்கையிலேயே ஆளுநருங்கிற ஒரு பதவியே தேவையில்லைங்கிற மாதிரில சொல்லிட்டு இருந்தாரு.
அவரோட ஆட்சிக்கு வந்ததே அது இல்ல. ஆனா இப்ப நடக்குது மாடல் அரசு தானே.
அப்படியா? ஓ, அப்ப போயிருப்பாரு. சரி, அப்ப அங்க போய் புகார் கொடுத்து அரசை டிஸ்மிஸ் பண்ணணும்னு சொல்லிட்டாரா?
போய் என்ன போய் டிஸ்மிஸ் பண்ணணும்னா அப்படி சொல்லலையா.
அப்படி என்னதான் சொன்னாரு?
போய் நேரம் ஆளுநர் ஐயாவிட்ட போய் தமிழ்நாட்டுல எல்லா பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லைங்க, அதுக்கு எப்படியாவது பாதுகாப்பை உறுதி பண்ணுங்க.
சரி, அதை நீ நானுமே செய்யலாமே. சரி, அப்புறம் என்னதான் செஞ்சாரு?
அது மட்டுமா சொன்னாரு. அதுக்கப்புறம் தமிழ்நாடு இப்ப வெள்ளம் வந்துச்சுல்ல, அந்த வெள்ளத்துக்கான நிதிய தமிழ்நாடு கேட்கிற அதைய மொத்தத்தையும் வாங்கி கொடுங்க, ஒன்றிய அரசு இருந்து கொடுன்னு சொல்லி ஆளுநர்கிட்ட போய் கேட்கிறாருயா.
ம், ஆமா, ஒன்றிய அரசிட்டு இருந்து. சரி,
இல்ல அவர் ஆளுநர் நினைச்சாரா இல்ல மணியார பண்ற போஸ்ட்மேன் நினைச்சாரான்னு தெரியல.
இது என்ன இது என்னன்னு தெரியலையா? இது இது இது
ஒரு கட்சிக்காரரு தமிழ்நாட்டுல நாளைக்கு நாங்க ஆட்சிக்கு வந்துருவோம் 2026ல நாங்க தான் சொல்லிட்டு இருக்கிற இவரு என்ன மாதிரி பண்ணிருக்கணும்?
ம் ம் அது திராவிட மாடல். ம் ம் ஆமா.
தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, மது போதையெல்லாம் அதிகமாயிருக்குது, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது, யாருக்குமே பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு மட்டும் இல்லை யாருக்குமே பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை.
ம் ம் ஆமா, பாதுகாப்பு இல்லைங்க. ம்
அதனால இந்த சட்டத்தை இந்த ஆட்சியை நீங்க மேல மத்திய அரசு சொல்லி கலைச்சுடுங்க, ஆட்சியை கொண்டு முடிவு கொண்டு வாங்க அப்படின்னு கொடுத்துருக்கணும்,
ம் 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 திராவிட மாடல் ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணுங்கன்னு சொல்லி புகார் கொடுத்துருக்கணுங்க.
அப்படின்னு கொடுத்துருக்கணும்.
அப்பதான் அவருடைய கட்சிக்கு பெருமை இதா இருக்கும்.
இவர் போய் இந்த மாதிரியே மனு கொடுத்து வந்தாரா?
இது என்னமோ திமுக காரங்க கொண்டு மனு கொடுக்குற மாதிரிலாம் கொடுத்துருக்காரு.
திமுக முட்டு கொடுக்குற வேலையா மாதிரி இருந்திருக்குது.
இதுக்கு ஒரு கட்சியா? சரி, அவர் வேற யாராவது இருக்காங்களா?
இது இவர் அப்படி போயிட்டாரு. இன்னொருத்தர் வந்தாரு, சாட்டை எடுத்து நாட்டை திருத்து அப்படின்னு அண்ணாமலைன்னு ஒருத்தர் வந்தாரு.
யார் யாரு? ஏ ஞானசேகரனை போட்டு பொல பொலந்து பொழந்துட்டாரா சாட்டையை கொண்டு போய்?
யோ, அவர் தன்னைத்தானே அடிச்சுட்டாரு. அவன் அடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, 4 அடி அடிச்சிருந்தாரு, நமக்கு ஒரு மன திருப்தியா இருந்து போய்.
என்னையா சொல்ற?
ஏன்னா இவர் ஐபிஎஸ்ல கோவத்துல போய் சாட்டை எடுத்து 4 அடிச்சுட்டாரு அப்படின்னு நினைச்சா மன சந்தோஷப்பட்டிருப்பார்.
ஆமா, போட்டு வெளு வெளுன்னு வெளுத்திட்டாரு அண்ணமான அப்படின்னு. அப்புறம் வேற யாரத்தான் அடிச்சாரு?
தன்னைத்தானே அடிச்சுட்டாரு. 6 முறை பச்சை வேஷ்டி கட்டிட்டு பச்சை தொண்டை போட்டு வெறுமைல்ல 6 சவுக்கடி அடிச்சுட்டு 6 படை வீட்டுக்கும் போறங்கிறாரியா.
ஏய்யா, லண்டன்ல போய் படிச்சுட்டு வந்த ஆளு ஏன் அவரே சாட்டை எடுத்துட்டு அவருக்கு அவரே அடிச்சுக்கிறதுக்காக சொல்லி கொடுத்துருக்காங்க அங்க.
6 மாசம் இதைத்தான் லண்டன்ல படிச்சிருப்பாருன்னு நினைக்கிறியா?
ஏன் குற்றம் செஞ்சவனை புடிச்சு 4 பேரும் வெளுத்திருந்தா கூட மனசு ஆறி இருக்கும் ஐயா.
6 மாசம் போய் லண்டன்ல படிச்சவரு சவுக்கடி எப்படி அடிச்சுக்கிறது?
லண்டன்ல போய் 6 மாசம் இதுதான் சொல்லி கொடுத்துருப்பாங்க போல் இருக்கு. அது கரெக்டா பாரு, 6 அடி ஒவ்வொரு மாசம் ஒவ்வொரு அடிக்கு ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க போல் இருக்குது. இப்படி இப்படி அடிக்கணும்.
6 மாசம் 6 அடி.
இது என்னடா இது கொடுமையா இருக்குது, கோமாளித்தனமாவில இருக்குது.
மத்தியில யாரோட ஆட்சி இருக்கு? மத்தியில யாரோட ஆட்சி இருக்கு?
மோடி அரசு தான் பிஜேபி
இவர் ஏற்கனவே ஃபைல் 1 ஃபைல் 2 சொன்னார்ல, அந்த மாதிரி ஒரு ஃபைலை கொடுத்து தமிழ்நாட்டுல இந்த மாதிரி இந்த சந்தி சிரிக்குது, சட்டம் ஒழுங்கு இல்ல, அதனால டிஸ்மிஸ் பண்ணுங்க, பல ஃபைலை கொடுத்திருந்தா மத்திய அரசு களைச்சு விட்டுட்டு எங்க போறது?
என்னென்னமோ சொல்லியிருக்காருல்ல, கூட கொடுத்து. ஆமா, சட்டம் ஒழுங்கு இல்லையா? ம் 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 கொடுத்துருந்தா ஆட்சியை கலைச்சி விட்டுருப்பாங்க இல்ல? அடுத்த தேர்தல் வரும்.
என்ன அடுத்த தேர்தல் வருமா?
ஏன்
ஓ, அவங்க என்ன சொல்லிட்டு இருந்தாங்க?
என்ன?
400 நம்ம தான், 400 சீட்டு பிடிக்க போறோம், 4 தனி மேட்ச் வர போறோம்.
ஆமாப்பா, 400 400 தானே அப்படின்னு தேர்தலுக்கு முன்னாடி சொன்னாங்க. இப்ப நக்கிட்டு போயிருக்கேன் 400.
அப்ப எப்ப என்னாச்சு? 2 கட்சிக்காரங்க, அதாவது 2 மாநில கட்சி முட்டு கொடுத்து ஓடிட்டு இருக்காங்க.
ஆமா, அதனால பந்தக்கால் மாதிரி நின்றுட்டு இருக்காங்க.
அவன் எந்த நேரத்தை புடிச்சிட்டு போயிட்டாலே இங்க 40 MP இருக்குல்ல, இவங்களை வச்சு கொஞ்ச நாளைக்கு ஒப்பேத்துக்கலாங்க இருக்காங்க.
கொடுங்கனாலும் முடியாது. அடே,
இவர் அண்ணாமலை என்ன பண்றாரு? அவரு திமுக முட்டு கொடுக்குற வேலையை தான் பட்டு இருந்திருக்காரு.
அப்ப இவங்க ரெண்டு பேருமே திமுகவுக்கு சாதகமா தான் காப்பாத்துற வேலையத்தையும் பண்ணியிருக்காங்க.
காப்பாத்துற வேலையை தான் செஞ்சிருக்காங்க.
மக்களுக்காக போராடின மாதிரி தெரியல.
அதுக்கு ஒருத்தர் வந்தார்,
நீ சாட்டை எடுத்து அடிச்சான்னா விளக்கு மாத்த எடுத்து அடிச்சாலும் ஒண்ணும் புரோஜனம் இல்ல. அப்ப சரி, அடிக்க.
அதுக்கும் ஒருத்தர் வந்தார். அதாவது மண்ணையும் மக்களையும் உண்மைக்கும் நேர்மையா நேசிக்கூடிய அண்ணன் செந்தமிழன் சீமான் இருக்கார்ல, நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர், டிசம்பர் 31 நேரத்துக்கு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் போட்டு 3 நாள்ல சொல்லியிருந்தாங்கல்ல, நேத்தைக்கு கண்டன ஆர்ப்பாட்டம் போட்டு பிரம்மாண்டமா பண்ணலான்னு சென்னை வள்ளுவர் கோட்டத்துக்கு வந்துட்டு இருக்காரு.
ஆமா ஆமா, சரி, சிறப்பா நடந்துருச்சா?
சிறப்பா நடந்துட்டு இருந்தா அவரு வள்ளுவர் கோட்டத்துக்கு வர 15 கிலோமீட்டருக்கு முன்னாடியே தடுத்து காவல்துறை சேர்ந்து அவருக்கு மண்டபத்தை கொண்டு கைது பண்ணி வச்சுட்டாங்க ஐயா.
சரியா போச்சு. திராவிட மாடலுக்கு எவ்வளவு தொடநடுங்கி போய் கிடக்குறாங்க பாரு.
உண்மை இப்ப தெரிஞ்சுத யார பார்த்தா யாரு வந்தா அந்த இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்.
சீமானால நடுங்குறேன், பேதி ஆகுது அவங்களுக்கு.
உண்மையாலுமே அந்த தங்கச்சிக்கு நீதி கிடைக்கணும்னா அண்ணன் செந்தமிழன் சீமான் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்தாருன்னா கண்டிப்பா அதுக்கான முடிவு கிடைச்சிருக்கு.
ம் ம் ம்
ஏன்னா அவர் சாதாரணமாவே கேள்வி பயங்கரமா வைப்பாரு.
ஆமா,
இப்ப கேட்கிற கேள்விக்கு இவங்களால பதில் சொல்ல முடியாது.
பதில் சொல்ல முடியாது.
அது மட்டும் இல்லாம செந்தமிழன் சீமான் வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் போடுறாருன்னா ஒரு ஊடக வெளிச்சம், சமூக ஊடகங்கள், இந்த ஊடகங்கள் விடு, அது வந்து
ம் சரி, ஆமா, பெருசா அந்த அளவுக்குலாம் தெரியாது. ஆமா, அது எலும்புக்கு எலும்பு துண்டு
ஊடகங்க. அதுக்கு வந்து இதெல்லாம் காட்டாது, மாநாடு மயிலாட காட்டுவாங்க, இல்ல பிக் பாஸ் காட்டிட்டு திரிவாங்க. இந்த மாதிரி ஊடகம்.
ஆளுங்கட்சிகிட்ட காசை வாங்கிக்க.
சமூக ஊடகங்கள் வந்து முழுமைக்கு அண்ணன் என்ன சொல்ல போறாருன்னு தமிழ்நாடு முழுவதும் பரவிடும்.
ஆமா, எல்லா பக்கம் பரவிருமே.
அப்படி இருந்து இப்ப தமிழ்நாடு முழுவதும் பரவி இருக்குது.
அது எப்படிங்க?
கைது பண்ணாங்கல்ல, கைது பண்ணி தமிழ்ல சும்மா இருப்பாங்களா?
ஆமா, அப்புறம் அவன் அங்கங்க போராட ஆரம்பிச்சிருவாங்கல்ல.
கண்டன ஆர்ப்பாட்டம் சென்னை ஒரு இடத்துல நடந்திருக்கு. இப்ப தமிழ்நாடு முழுவதும் நடந்துச்சா?
ஆமா, விட்டா 2 மணி நேரம் அங்கே வள்ளுவர் கோட்டத்துல முடிஞ்சிருக்கிறத தமிழ்நாடு முழுக்க பிரபலமாக்கி விட்டாங்க.
பேசிட்டு போயிருக்கா. அதாவது இந்த பெண்ணுக்கான நீதி வேண்டும் அப்படின்னு கேட்டுதான் நம்ம முதல் போராட்டமா நடத்துறது இந்த கண்டன ஆர்ப்பாட்டம்.
ஆமா ஆமா ஆமா.
இவங்க தடுத்து நீதி கிடைக்காம பண்ணிட்டாங்க.
ம் ம்
ஆனால் அண்ணன் செந்தமிழன் சீமான் விட மாட்டார் கண்டிப்பா.
விடுவாரா என்ன?
அது சொன்னார்ல, என்னென்ன 10 மாசம் தான் இந்த ஆட்சி, அதுக்கப்புறம் துடைச்சு தூக்கி வெளியே வீச போறனா இல்லையான்னு பாரு சவால் விட்டு போய்க்கிறாரு.
ம் ம் ஆமா. ம் ம் அப்படியா?
இப்ப திமுக காரங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
பாப்பா அப்படி இவர் சொல்றாரு. ஆனா அவங்க என்ன மப்பிள இருக்காங்க தெரியுங்களா? 200 200ன்னு இருக்காங்க.
என்ன
ஏற்கனவே பிஜேபி காரன் 400 400 நக்கிட்டு போயிடுச்சுல்ல.
இந்த 200 தொகுதிக்கு 200 ஓட்டா இருக்குமையா? 200 சீட்டா இருக்காது, மொத்தமா தொகுதிக்கு 200 ஓட்டா இருக்கு.
200 சீட்டு இல்லாம தொகுதிக்கு 200 ஓட்டு தான் வாங்குவாங்களா?
அவ்வளவுதான் வாங்க போறாங்க 26 தெரியல.
அச்சோ.
ஏன்னா இதே போலதான் கடந்த அதிமுக ஆட்சியில பொள்ளாச்சியில மாணவிகள் இந்த மாதிரி பலாத்காரம் பண்ணாங்க அப்படின்னு போராட்டம் பண்ணாங்கல்ல.
ஆமா, சட்டையெல்லாம் கொச்சுக்கிட்டு நின்னாங்க போராட்டம் பண்ணிட்டு.
கடைசியில இவங்க என்ன சொன்னாங்க, காரணம் கேட்டா பொள்ளாச்சியில் நடந்த விஷயத்தை நீங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி போய் பேசிட்டு இருக்காங்க ஐயா.
ஆமா, அதான் அவங்க இப்ப ஆட்சியிலையும் அதிகாரத்தையும் பறி கொடுத்துட்டு தெருவில் நிக்கிறாங்க.
அப்ப 26 இவங்களுக்கு அதே நிலைமை வந்துருங்க இல்லையா?
அதே நிலைமை இவங்களுக்கு வரப்போகுது.
சரி, இவங்களே இப்படி இருக்காங்கன்னா இந்த திமுக கூட்டணியில இருக்கிற கட்சிங்க
ம் ஆமா, அவங்க ஏதாவது நெருக்கடி கொடுத்துருப்பாங்கல்ல.
நெருக்கடி கொடுத்தாங்களா?
ஆமா
யார் அந்த சார்னு சொல்லி போட்டிருந்தாங்கல்ல அதிமுக, அது இந்த வன்னியரசுன்னு ஒருத்தர் வந்து கேட்டார்ல, டைட்டில் நல்லா இருக்குங்க, படப்பேர் மாதிரியே இருக்குங்கிறான்னு.
ஆமா. சினிமா டைட்டில் அவனுக்கு இது.
சினிமா டைட்டில் இது.
அவன் ஒரு ஏதாவது வாயில எக்கு தப்பா சொல்லிட போறானப்பா.
இப்போ வன்னியரசு வீட்லயோ அல்லது அவருக்கு சொந்தக்காரங்க வீட்லயோ இல்ல அவரோட பெண்ணோ அவரோட தங்கச்சியோ இந்த மாதிரி பண்ணியிருந்தா இப்படித்தான் யார் அந்த டைட்டில்னு கேட்டிருப்பானோ?
அவங்க வீட்டுல யாருக்காவது இப்படி நடந்திருந்தா டைட்டில் நல்லா இருக்குதுங்க அப்படின்னு பேசியிருப்பானா? அவன் ஒரு மூளையே இல்லாதவன்.
இல்ல ஒரு தாழ்த்தப்பட்ட பெண்ணை தலித் பெண்ணு அப்படின்னு சொல்லியிருந்தா
அப்படி இருந்தா இன்னும் சும்மா இருந்திருப்பானா?
பேசியிருப்பானே இல்லையா?
குச்சிருப்பான்ல.
இப்ப கூட்டணி கட்சியில அவங்க போடுற கறி துண்டுக்கு போற ஐயோ கறி துண்டு கூட கிடையாது, அவங்கதான் அப்படி இந்த பக்கம் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க அவங்களும் சிவனேன்னு கிடக்குறாங்க ஐயா.
ஓ, அப்படி ஒரு மேட்டர் இருக்கா? போற துண்டு அவன் போட அவனுக்குலாம் போறதும் கிடைக்கும் அவனுக்கு. அவங்களுக்கு அவங்க போற
எப்பவுமே போராட்டம் பண்றத கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க முதல்ல வருவாங்க.
முதல்ல வருவாங்க.
ஆனா இந்த பெட்டி 15 10 25 ரூபாய் வாங்கினதுக்கு அப்புறம்
வாங்கினதுக்கு அப்புறம் அவங்களுக்கு அப்பு சுப்புன்னு ஏறிட்டாங்க.
கூட்டணி கட்சி இந்த தொங்கு கதைய, இந்த ஊடக உருட்டிக, இந்த திடல் திண்ணிங்க, அந்த ஓசி கஞ்சி, இவனு எல்லாம் வாயே திறக்க மாட்டேங்கிறானுங்க.
ஆமா. ம் ஆமா, எல்லாம் திறக்க மாட்டாங்கப்பா. இப்ப எப்படி திறப்பாங்க?
முதலாளிக்கு எதிராக ஏதாவது பேசிடுவாங்களோ.
ம்
இப்போ உண்மையாலுமே இந்த ஞானசேகரன் அயோக்கிய பையனை நம்ம முதலமைச்சர் ஐயாவுமே துணை முதலமைச்சர் சின்னவர் ஐயாவுமே சேர்ந்து நாளைக்கு இந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்கணும்னா அவங்க ஒரு வார்த்தை சொல்லி அந்த அயோக்கிய பையனை தூக்குல போடுன்னு சொன்னாங்கன்னா
ஆமா. ம் ம் ஆமா, ஒரு வார்த்தை சொல்லிட்டு வேலை. அவன் தான் எங்க கட்சியே இல்ல கட்சியே இல்லைன்னு சொல்றாங்க இல்ல.
அவன்
அப்புறம் ஏன்டா நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இந்த பையன் பயப்படுறீங்க?
வேற ஏதாவது முக்கியமான சார் மாட்டிட்டாங்கன்னா
ஓ, அவரை காப்பாத்தணும்ல.
காப்பாத்துறதுக்காக இது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி பொள்ளாச்சியில வந்து அதிமுக பெண்கள் பாலியல் வழக்குனால ஆட்சி நட்டுக்கிட்டு போச்சோ அதே போலதான் இந்த அண்ணா சென்னை வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தினால திமுக ஆட்சியுமே
ம் ம் இன்னைக்கு தோத்து நடுத்தருவில் நிக்கிறாங்க. ஆமா, இவங்களும் 26க்கு அப்புறம் நடுத்தருவில் நிக்க போறாங்க. அது மட்டும் நல்லா தெரியுது.
அதை நாம எல்லாரும் பார்க்க போறோம்.
அதுக்கு உதாரணமா ஒரு பாட்டி கதை, அது நீங்க சொல்லியிருக்க.
அதாவது ஒரு பாட்டி இந்த வயதான காலத்திலயுமே அந்த சூரர் போட்டியை பார்த்ததையுமே
மு.க. ஸ்டாலின் படத்தை சுவரொட்டிய பார்த்ததையுமே செருப்ப கலட்டி வீசிதியா.
அடி சின்ன அடியில செருப்பு கட்டி வீசினதையுமே
அந்த பாட்டிக்கே இவ்வளவு அறிவு பூர்வமா வேலை செஞ்சிருக்குன்னா, தமிழ்நாட்டுல படிச்சவன் எவ்வளவோ அறிஞர்கள், எவ்வளவோ அறிவாளிகள் நிறைய இருக்கிறாங்க. கண்டிப்பா 26க்கு அப்புறம் அந்த பாட்டி மாதிரி கோபத்துல ஏதாவது ஓட்டை மாத்தி போட்டு நல்ல ஒரு ஆட்சியை கொண்டு வருவாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம் அதையும் தான்.
ஆமா சரி, மீண்டும் மற்றொரு காட்சியில் சந்திக்கலாம்.
ம் ம்
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.